ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தேடல் இல்லாமல் வாழ்க்கையில் சுவாரஸ்யமாய் இருக்காது. துன்பம் இல்லாமல் உறவுகள் புரியுமா? புரியாதுதானே. வெயில் இல்லாமல் மரத்தின் அருமை தெரியாது. இருள் இல்லாமல் நிலவின் அழகு தென்படாது. தோல்வி இல்லாமல் விடாமுயற்சி தன்னம்பிக்கை அதிகரிக்காது, தெரிஞ்சுக்கோ. அதாவது வலிமை என்பது உடலில் இருப்பதை விட உன் உள்ளத்தில் இருக்கணும். சொல்வது புரிகிறதா தங்கமே? வலிமை என்பது உடலில் இருப்பதை விட உன் மனதில் கண்டிப்பாக இருந்தாக வேண்டும். சிற்றெறும்பு தூக்கும் பாரம் கூட அதிகம்தான். சுய பாதுகாப்புக்கு இலகுவாக தூக்கிச் சென்று கொண்டிருக்கிறது அது. சிட்டுக்குருவி கூட தன் வீட்டைத்தானே கட்டிக்கொள்கிறது தானாகவே. வல்லமை கொண்ட மனித பிறவி நீ எப்படி இருக்க வேண்டும் என்று யோசிச்சுக்கோ. எதை உதாரணமாக காட்டியிருக்கிறேன் என்று தெரியுமா? உனக்கான நேரம் இது. இதை கேட்டுக்கோ, அதன்படி நடந்துக்கோ. வலிமை உன் உள்ளத்தில் இருந்தால் வெற்றி நிச்சயமாக உனக்கு காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. ஓம் சாய்ராம்.